குருநாதா, நாம் ஒரு ஓலைச் சுவடி பத்திரிகை ஆரம்பித்தால் என்ன என்று கேட்டான் முட்டாள். பத்திரிகையா? அதனால் நமக்கு என்ன லாபம் என்றார் பரமார்த்தர். தினம் தினம் நம்மை பற்றி புகழ்ந்து எழுதிக் கொள்ளலாம். நமக்கு பிடிக்காதவர்களை விருப்பம் போல் திட்டலாம் என்றான் மூடன். அப்படியானால் நம் பத்திரிகைக்கு தினப்புழுகு என்று பெயர் வைக்கலாம் என்றார் குரு. பேருக்கு கீழே கெட்டிக்காரன் புழுகு, எட்டு நாள் உண்மை என்று போடலாம் என்றான் மண்டு. அன்று முதல் பரமார்த்தரின் மடம் பத்திரிகை அலுவலகமாயிற்று. பரமார்த்தர் தினப்புழுகு நாளிதழின் ஆசிரியராக பதவியேற்றுக் கொண்டார். மட்டியும் மடையனும் நிருபர்களாக நியமிக்கப்பட்டனர். இருட்டத் தொடங்கியதும் நிருபர்களான மட்டியும் மடையனும் வெளியே புறப்பட்டனர். அப்போது அந்த நாட்டு அரசன் நகர சோதனை செய்வதற்காக மாறு வேடத்தில் புறப்பட்டான். அதைக் கண்ட மட்டி, அரசர் ஏன் மாறு வேடத்தில் போகிறார் என்று கேட்டான். திருடுவதற்காக இருக்கும் என்றான் மடையன். ஒவ்வொரு வீடாக எட்டி பார்க்கிறாரே ஏன் என்று சந்தேகம் கொண்டான் மட்டி. எந்த வீட்டில் கொள்ளையடிக்கலாம் என திட்டம் தீட்டுகிறார் என்று விளக்கினான் மடையன். அப்படியானால் இதை சும்மா விடக்கூடாது, முதல் பக்கத்திலேயே பெரிதாக எழுத வேண்டும் என்றான் மட்டி. மடத்துக்கு வந்ததும் திரட்டி வந்த செய்திகளை எழுதத் தொடங்கினார்கள். வேலியே பயிரை மேய்கிறது, பொதுச் சொத்தை கொள்ளையடிக்க அரசரே திட்டம். இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் ஒவ்வொரு வீடாக எட்டி பார்த்தார். இந்த தலைப்பின் கீழ் அரசரை கண்டிபடி தாக்கி எழுதினார்கள். தேர்தலில் நம்மை எதிர்த்து போட்டி போட்டவர்களை சும்மா விடக்கூடாது, பழிவாங்கியே தீர வேண்டும் என்றான் மண்டு. மந்திரிகள் பேரிலும் ஊழல் பட்டியல் தயாரிப்போம் என்று கத்தினான் மூடன். உடனே மட்டியும் மடையனும் கீழ்கண்டவாறு செய்திகளை எழுதினார்கள். அரசு பணத்தில் அட்டகாசம். தளபதி தம்புசாமி குடித்துவிட்டு கலாட்டா. அறிவுகெட்ட அமைச்சர் அப்புசாமி ஆறு கட்டு சுருட்டு லஞ்சம் வாங்கினார். ஊழலோ ஊழல். மந்திரி மலர்வண்ணன் மாடி வீடு கட்டிய மர்மம் என்ன? இளவரசர் இந்திரனின் லீலை. இளம் பெண்ணின் கையை பிடித்தெழுத்து வம்பு. இதேபோல் தங்களுக்கு பிடிக்காதவர்களையெல்லாம் விருப்பம் போல் தாக்கி எழுதினார்கள். நம்மை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து எழுதிக் கொள்வோமே என்றான் முட்டாள். என்ன எழுதுவது எனக் கேட்டான் மூடன். சுருட்டு மன்னர் பரமார்த்தரின் சாதனை. ஒரே நாளில் தொடர்ந்து முப்பது சுருட்டு பிடித்தார் என்று எழுதினான் முட்டாள். மண்ணில் புரளுவது எப்படி என்ற தலைப்பில் மண்ணில் புரளுவதால் உடல் நலம் ஏற்படும் என பேட்டி கொடுத்தான் மட்டி. தொப்பை வளர்ப்பது எப்படி என்ற ஆராய்ச்சி கட்டுரையை அறிவியல் பகுதியில் எழுதினார் பரமார்த்தர். பரமார்த்தருக்கு சிலை, மக்கள் போராட்டம். தத்துவ தந்தை பரமார்த்த குருவுக்கும் அவரது சீடர்களுக்கும் சிலை வைக்க வேண்டும் என்று கோரி மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த சிலையை அரண்மனைக்கு எதிரேதான் வைக்க வேண்டும் என்றும் மக்கள் கோஷமிட்டபடி ஊர்வலம் சென்றார்கள். எல்லாம் நன்றாகத்தான் எழுதியிருப்பீர்கள், விடிந்ததும் விற்றுவிட்டு வாருங்கள் என்று கூறிவிட்டு படுத்து விட்டார். பொழுது விடிந்ததும் சீடர்கள் பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு விற்கப் போனார்கள். தினப்புழுகு வாங்கலையோ, தினப்புழுகு, நாலு பக்கம் நாற்பது காசு என்று கத்தினான் முட்டாள். சிலர் ஓடி வந்து ஓலையில் எழுதப்பட்ட பத்திரிகையை வாங்கி பார்த்தனர். செய்திகளை படித்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தனர். செய்தி அரசருக்கும் மற்ற அமைச்சர்களுக்கும் எட்டியது. நீதி தவறாத மன்னனைப் பற்றியும் அவனது மந்திரிகளைக் குறித்தும் கண்டபடி தவறாய் எழுதியதற்காக பரமார்த்தர் மீதும் சீடர்கள் மீதும் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டது. பரமார்த்தரோ, இதெல்லாம் உண்மை என்று யார் சொன்னது? பத்திரிகையின் பெயரை பாருங்கள், தினப்புழுகு என்றுதானே போட்டிருக்கிறோம் என்று கூறினார். அதன் பின் குருவும் சீடர்களும் விடுதலை செய்யப்பட்டனர்.
பரமார்த்தர் எங்கோ வெளியே சென்றிருந்தார். சீடர்கள் மட்டும் திண்ணையில் இருந்தனர். அப்போது புளூகன் ஒருவன் அங்கே வந்தான். திண்ணையில் படுத்தபடி, அப்பாடா, இப்போதுதான் சொர்க்கத்தில் இருப்பது மாதிரி இருக்கிறது என்று கூறினான். அதைக் கேட்ட மட்டிக்கு வியப்பாக இருந்தது. அப்படியானால் நீங்கள் சொர்க்கம் போய் இருக்கிறீர்களா என்று கேட்டான். நேராக அங்கே இருந்துதான் வருகிறேன் என்றான் புழுகன். அடேயப்பா, எங்களால் சந்திரலோகமே போக முடியவில்லை. நீங்கள் எப்படிச் சொர்க்க லோகம் போய் வந்தீர்கள் எனக் கேட்டான் மடையன். சொர்க்கத்தில் யார் யார் இருக்கிறார்கள் என்று விசாரித்தான் முட்டாள். உங்கள் குருவுக்கு குருவான சோற்று மூட்டை அங்கேதான் இருக்கிறார் என்றான் புழுகன். அப்படியா, அவர் நலமாக இருக்கிறாரா என்று கேட்டான் மண்டு. ஊகும், பேர்தான் சோற்று மூட்டையே தவிர சோற்றுக்கே தாளம் போடுகிறார். கந்தல் துணிகளைக் கட்டிக்கொண்டு பைத்தியம் மாதிரி திரிகிறார். பார்ப்பதற்கு பாவமாக இருக்கிறது என்றான் புழுகன். பூலோகத்தில் இருந்தபோது சுகமாக இருந்திருப்பார். அங்கே போய் இப்படி கஷ்டப்படுகிறாரே என்று துக்கப்பட்டான் மூடன். ஐயா, நீங்கள் மறுபடி சொர்க்கத்துக்குப் போவீர்களா என்று மட்டி கேட்டதும், ஓ, நாளைக்கே போனாலும் போவேன் என்றான் புழுகன். அப்படியானால் எங்களிடம் இருக்கிற புது துணிகளையெல்லாம் தருகிறோம். கொஞ்சம் பணமும் சுருட்டும் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் கொண்டு போய் எங்கள் குருவுக்கு குருவிடம் தந்துவிடுங்கள். புழுகனோ மகிழ்ச்சியோடு சரி என்று சம்மதித்தான். உடன் ஐந்து சீடர்களும் போட்டி போட்டுக்கொண்டு மடத்தில் இருந்த துணிமணிகள், சுருட்டு, பணம் பூராவையும் எடுத்து வந்தனர். போகும் வழியில் சாப்பிடுங்கள் என்று புளி சாதம் தந்தான் மட்டி. எல்லாவற்றையும் மூட்டை கட்டி எடுத்துக்கொண்ட புழுகன் சொர்க்கம் போவதாகக் கூறிவிட்டு ஓட்டம் பிடித்தான். வெளியே சென்றிருந்த பரமார்த்தர் திரும்பி வந்தார். குருவே, நீங்கள் இல்லாத சமயத்தில் கூட நாங்கள் புத்திசாலித்தனமான செயல் செய்துள்ளோம் என்று பெருமையோடு சொன்னான் மண்டு. உங்கள் குருநாதரான சோற்று மூட்டை சுவாமிக்கு இனி கவலையே இல்லை என்றான் மூடன். சொர்க்கத்திலிருந்து ஆள் அனுப்பியிருந்தார். அவரிடம் உங்கள் குருவுக்குத் தேவையானதையெல்லாம் கொடுத்து அனுப்பினோம் என்று முட்டாள் சொன்னான். பரமார்த்த குருக்கோ ஒன்றும் விளங்கவில்லை. தாங்கள் செய்த காரியத்தை சீடர்கள் விளக்கியதும், அடப்பாவிகளா, ஏன் இப்படிச் செய்தீர்கள் எனக் குதித்தார். நாங்கள் நல்லதுதானே செய்தோம். உங்கள் குருநாதர் பசியால் வாடலாமா என்று மட்டி கேட்டான். முட்டாள்களே, எனக்கு குருநாதரே யாரும் கிடையாது. இது தெரியாதா உங்களுக்கு? எவனோ உங்களை நன்றாக ஏமாற்றிவிட்டுப் போய்விட்டானே என்று பரமார்த்தர் சொன்னதும் சீடர்கள் எல்லோரும் திரு திரு என்று விழித்தார்கள். சீடர்களே, நீங்கள் ஏமாந்ததும் ஒரு வகையில் நல்லதுதானே. அதே திட்டத்தை பயன்படுத்தி நம் ஊர் அரசனை நாம் ஏமாற்றிவிடலாம் என்றார் பரமார்த்தர். அப்போதே குருவும் சீடர்களும் அரண்மனைக்குப் போனார்கள்.
மன்னா, நாங்கள் நேற்று ராத்திரி சொர்க்கம் போய் வந்தோம். அங்கே எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் உங்கள் தாத்தா மட்டும் பிச்சை எடுத்துத் திரிகிறார் என்று புழுகினார். ஆமாம் அரசே, ராஜ குடும்பத்தில் பிறந்தவர் இப்படி பிச்சை எடுக்கலாமா என்று மட்டி கேட்டான். மடையனோ, அவரை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது என்றான். நாங்கள் மறுபடியும் நாளைக்குச் சொர்க்கலோகமும் போகப் போகிறோம். ஏராளமாக பணமும் துணியும் உங்களிடம் இருந்து வாங்கி வரச் சொன்னார் என்று புழுகினான் முட்டாள். அப்படியே உயர்ந்த இனக்குதிரையாக இரண்டு வாங்கி வரச் சொன்னார் என்று தள்ளிவிட்டான் மண்டு. எல்லாவற்றையும் எங்களிடம் தந்துவிடுங்கள், நாங்கள் பத்திரமாக கொண்டு போய் கொடுத்து விடுகிறோம் என்றார் பரமார்த்தர். அரசனுக்கோ கோபம் கோபமாக வந்தது. யாரங்கே, இந்த ஆறு முட்டாள்களையும் ஆறு நாளைக்குச் சிறையில் தள்ளுங்கள் என்று கட்டளையிட்டான். அரசே, நாங்கள் என்ன தவறு செய்தோம்? செத்துப்போன உங்கள் தாத்தாதான் எங்களை அனுப்பினார் என்று ஏமாற்ற நினைத்தார் பரமார்த்த குரு. அரசனோ, யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? இன்னும் என் தாத்தா சாகவே இல்லையே, இதோ உயிரோடுதான் இருக்கிறார் என்று சொன்னபடி பக்கத்தில் அமர்ந்திருந்த தாத்தாவை காட்டினான். ஐயையோ, அரசரின் தாத்தா செத்துவிட்டாரே, இல்லையா என்று தெரிந்து கொள்ளாமலேயே இப்படி வந்து மாட்டிக்கொண்டோமே என்று குருவும் சீடர்களும் அழுதனர். பரமார்த்தரும் சீடர்களும் கந்தபுரம் என்ற ஊருக்குள் நுழைந்தார்கள். அப்போது அந்த ஊர் மக்கள் பெரும் அச்சத்தில் இருந்தார்கள். அதற்குக் காரணம் நரபலி சாமியார் நாகப்பா அந்த ஊரில் உலவுகிறான் என்பதுதான். குருவே, நாம் எந்தக் காரியத்தைச் செய்தாலும் நமக்கே ஆபத்தாக முடிகிறதே, அது ஏன் என்று மட்டி கேட்டான். நாம் எல்லோரும் போன பிறவியில் நிறைய பாவம் செய்துவிட்டோம் போலிருக்கிறது என்றார் பரமார்த்தர். குருவே, உடனே இதற்கு ஏதாவது பரிகாரம் செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னான் முட்டாள். குருவும் சீடர்களும் அன்றிரவே ரகசியமாக ஆலோசனை செய்தார்கள். குருவே, முனிவர்களைப் போல யாகம் செய்தால் நாம் பாவமெல்லாம் போய்விடும் என்றான் மூடன். அதற்கு நிறைய பணம் செலவாகும், நம்மால் முடியாது. வேண்டுமானால் நரபலி கொடுக்கலாம் என்றார் பரமார்த்தர். நரபலியா? ஐயையோ என்று சீடர்கள் அனைவரும் அலறினார்கள். சீடர்களே, நமக்கு நல்ல காலம் பிறக்க வேண்டுமானால் நரபலி கொடுத்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை என்று முடிவாகச் சொல்லிவிட்டார் பரமார்த்தர். அப்படியானால் யாரை பலி கொடுப்பது என்று கேட்டான் மண்டு. வேறு யாரையாவது பிடிக்கப் போனால் மாட்டிக்கொள்வோம். அதனால் சீடர்களே, உங்களில் யாராவது ஒருவர்தான் பலியாக வேண்டும். இந்த நல்ல செயலுக்கு யார் முன் வருகிறீர்கள் என்றார் பரமார்த்தர். அவ்வளவுதான். ஐயோ, நான் பலியாகிவிட்டால் அப்புறம் உங்கள் சுருட்டுக்குக் கொள்ளி வைப்பது யார் என்று அழ ஆரம்பித்தான் முட்டாள். ஐயையோ, நான் மாட்டேன் என்று மூடனும் மூக்கால் அழுதான். குருவே, நாங்களும் பலியாக மாட்டோம் என்றபடி மற்ற சீடர்களும் தூர ஓடப் பார்த்தனர். பரமார்த்தருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நெருதூரம் தாடியை உருவிக்கொண்டு யோசனை செய்தார்.
சரி சீடர்களே, நீங்கள் யாரும் பலியாக வேண்டாம். வேறு ஒரு வழி தோன்றுகிறது, அதன்படி செய்வோம் என்று சொல்லிப் படுத்துவிட்டார் பரமார்த்தர். மறுநாள் சீடர்கள் அனைவரும் எங்கள் குரு நரபலி கொடுக்கப் போகிறார் என்று ஊர் முழுவதும் பெருமையோடு சொல்லிக் கொண்டு திரிந்தார்கள். அதனால் அந்த ஊர் அரசனுக்கும் செய்தி எட்டியது. பரமார்த்தரை நரபலி சாமியார் நாகப்பா என்று தவறாக நினைத்து விட்டான். நாகப்பாவையும் அவன் கூட்டத்தையும் கையும் மெய்யுமாகப் பிடித்து வாருங்கள் என்று ஆணையிட்டான். நரபலி இடுவதற்காக குறிப்பிட்ட நாளும் வந்தது. பரமார்த்தரும் சீடர்களும் யாருக்கும் தெரியாமல் பதுங்கி பதுங்கிச் சென்று கொண்டிருந்தார்கள். ஊர்க்கோடியிலிருந்த காளி கோயிலை அடைந்ததும் பரமார்த்தர் பரம சந்தோஷம் அடைந்தார். மண்டை ஓட்டு மாலையும் நீளம் நீளமான பற்களுமாக இருந்த பத்திரகாளி சிலையை பார்த்த சீடர்கள் பயந்து நடுங்கினார்கள். ஏ காளியம்மா, வாக்கு கொடுத்தபடி உனக்கு நரபலி கொடுக்கப் போகிறோம். நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும். ஜெய் காளி என்று காளியின் கால்களில் விழுந்து வணங்கினார் பரமார்த்தர். சீடர்களும் தடால் என்று விழுந்து கும்பிட்டார்கள். நடு இரவு ஆகிவிட்டதை அறிவிப்பதற்கு அரண்மனையிலிருந்து மணியோசை கேட்டது. அப்போது கோயிலை சுற்றிலும் மறைந்தபடி நின்று கொண்டிருந்த அரண்மனை காவலர்கள் சுறுசுறுப்பானார்கள். சீடர்களே, சீக்கிரம் நாம் கொண்டு வந்த உயிரை பலிபீடத்தின் மீது வையுங்கள் என்று அவசரப்படுத்தினார் பரமார்த்தர். சீடர்களும் அவசரம் அவசரமாகத் தாங்கள் கொண்டு வந்த உயிரை பலிபீடத்தில் வைத்தனர். ஓம் ரீம் பத்ரகாளி, இந்தா நரபலி என்று ஆவேசமாய்க் கத்தியபடி பலிபீடத்தின் மீது கொடுவாளை வீசினார் பரமார்த்தர். உடனே அரண்மனை வீரர்கள் ஓடி வந்தது பரமார்த்தரையும் சீடர்களையும் சுற்றி வளைத்துப் பிடித்தனர். பரமார்த்தர் யாரை பலியிட்டார் என்று எல்லோரும் ஆவலோடு பலிபீடத்தைப் பார்த்தனர். அங்கே ஒரு பல்லி இரண்டு துண்டாகிக் கிடந்தது. அரண்மனை வீரர்களுக்கு ஒரே அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. சே, நரபலி சாமியார் என்று நினைத்தோம். இவர் நரபல்லி சாமியாராக அல்லவா இருக்கிறார் என்றபடி பரமார்த்தரையும் சீடர்களையும் அரசனிடம் அழைத்துச் சென்றார்கள். மன்னா, ஏன் எங்களை கைது செய்தாய்? நாங்கள் செய்த தவறு என்ன என்றார் பரமார்த்தர். நரபலி கொடுப்பது எங்கள் நாட்டுச் சட்டப்படி குற்றம் என்றான் மன்னன். நாங்கள் என்ன மனிதர்களையா பலி கொடுத்தோம்? கேவலம் ஒரு பல்லியைத்தானே கொன்றோம் என்று சொன்னார் பரமார்த்தர். அதுதான் நீங்கள் செய்த தவறு. எங்கள் நாட்டு மக்களின் குலதெய்வம் பல்லி. என் நாட்டுக் கொடியில் இருப்பதும் பல்லி சின்னம். அந்த பல்லியைக் கொன்று அவமரியாதை செய்த குற்றத்திற்காக உங்கள் அனைவரையும் சிறையிலிட ஆணையிடுகிறேன் என்று கட்டளையிட்டான் கந்தபுர மன்னன். ஐயோ, நரபலி கொடுத்தால் நல்லது நடக்கும் என்று நினைத்தோம். அதுவும் ஆபத்தில் கொண்டு வந்து விட்டு விட்டதே என்று புலம்பியபடி குருவும் சீடர்களும் சிறைக்குச் சென்றார்கள். பொழுது விடியாத பின்னிரவு நேரத்தில் பரமார்த்த குரு பயணம் செய்து கொண்டிருந்தபோது ஆறு ஒன்று குறுக்கிட்டது. ஆறு வேகமாக சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. ஆற்றில் சலசல இரைச்சல் இருப்பதால் அது விழித்துக் கொண்டிருக்கிறது என்று குரு கருதினார். அதனால் இந்த வேளையில் ஆற்றைக் கடப்பது ஆபத்து என பயந்தார்.
எனவே ஆறு தூங்கும் வேளையில் கடப்பது நல்லது என்று முடிவு செய்தார். ஆற்றின் கரையில் இருந்த ஒரு மரத்தடியில் தனது சீடர்களுடன் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து குரு தனது சீடர்களில் ஒருவனான மட்டியை அழைத்தார். அவன் கையில் ஒரு கொள்ளிக்கட்டையைக் கொடுத்து ஆற்றின் அருகில் சென்று, அது இன்னும் விழித்துக் கொண்டிருக்கிறதா, தூங்கத் துவங்கிவிட்டதா என்று பார்த்து வருமாறு அனுப்பினார். மட்டி தன் குருவின் கட்டளையை ஏற்று கொள்ளிக்கட்டையை கையில் பிடித்துக்கொண்டு ஆற்றை நெருங்கினான். ஆற்று நீர் தன் மேல் பட்டுவிடாதபடி எட்டி நின்று கொண்டு கொள்ளிக்கட்டையை நீரில் அமிழ்த்தினான். அது சுரீரென்று ஒலியுடன் அணைந்துவிட்டது. அந்த ஒலியைக் கேட்டதும் மட்டி பதறிப்போனான். வேகமாக குருவை நோக்கி ஓடி வந்தான். குருவே, ஆறு விழித்துக் கொண்டிருக்கிறது. கொள்ளிக்கட்டையால் அதை தொட்டவுடன் சீறிவிட்டது. நல்ல வேளை தப்பியோடி வந்துவிட்டேன் என்று பயந்து கொண்டே கூறினான். அதனைக் கேட்ட குரு, நீ போய்ச் சோதித்துப் பார்த்துவிட்டு வந்தது நல்லதாய்ப் போயிற்று. ஆறு விழித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் ஆற்றைக் கடந்தால் ஆற்றின் பொல்லாத கோபத்துக்குள்ளாகியிருப்போம். அது நன்றாகத் தூங்கும் வரை பொறுத்திருந்து அதன் பின் பயணத்தைத் தொடர்வோம் என்று கூறிவிட்டு அமர்ந்தார். சீடர்கள் அவரவர்களுக்குத் தெரிந்த கதைகளைக் கூறி பொழுதை போக்கிக் கொண்டிருந்தனர். பொழுது வெளுக்க ஆரம்பித்தது. அயர்ந்து தூங்கிய குரு திடுக்கிட்டு எழுந்தார். மடையனை அழைத்தார். மடையா, பொழுது புலர ஆரம்பித்துவிட்டது. இப்போதாவது ஆறு தூங்குகிறதா, விழித்துக் கொண்டிருக்கிறதா என்று பார்த்துவிட்டு வா என்று கூறினார். உடனே மடையன் மட்டி கொண்டு வந்த போட்ட அணைந்து போன கொள்ளிக்கட்டையை எடுத்துக்கொண்டு ஆற்றை நெருங்கினான். கட்டையை நீருக்குள் விட்டான். எந்தவித ஒலியும் ஏற்படவில்லை. அவனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வேகமாக ஓடி வந்தான். குரு, இப்போது ஆறு நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறினான். அப்படியா, இதுதான் சரியான வேளை. யாரும் எந்த ஒலியும் எழுப்பாமல் மிகவும் அமைதியாக வாருங்கள். சப்தம் போட்டால் ஆறு விழித்துக் கொள்ளும் என்று தன் சீடர்களை எச்சரித்து விட்டு மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்து குரு ஆற்றை நோக்கி நடக்க சீடர்களும் பின்தொடர்ந்தனர். பயந்து கொண்டே ஆற்றைக் கடந்து ஒரு வழியாக அக்கறை வந்து சேர்ந்தனர். தன்னுடைய சீடர்கள் அனைவரும் பத்திரமாக வந்து சேர்ந்து விட்டார்களா என்று சரிபார்க்க குரு எண்ணினார். தனது சீடர்களில் ஒருவனை அழைத்து, சீடனே, என்னையும் சேர்த்து நாம் ஆறு பேர். நாம் அனைவரும் பத்திரமாக இருக்கிறோமா? நம்மில் யாரையாவது அந்த பொல்லாத ஆறு விழுங்கிவிட்டதா எனச் சரிபார்த்து எண்ணிக்கூறு என்று கூறினார். அபிஷ்டு தன் முன்னால் நிற்பவர்களை ஒன்று இரண்டு என்று எண்ண ஆரம்பித்தான். தன்னை மட்டும் சேர்க்காமல் மற்றவர்களை மட்டும் எண்ணி, குருவே, ஐந்து பேர்தான் உள்ளோம் என்று கூறினான். ஆறு பேரில் ஒருவரைக் காணோம் என்று குரு திடுக்கிட்டுப் போனார். தங்களில் ஒருவரை ஆறு விழுங்கிவிட்டது என்ற அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். அதனால் குரு மீண்டும் எண்ணிப் பார்க்குமாறு மற்றொரு சீடனிடம் கூறினார். அவனும் தன்னை விட்டுவிட்டு மற்றவர்களை மட்டும் எண்ணிவிட்டு, குருவே, மோசம் போனோம். அபிஷ்டு எண்ணியது சரியே. நம்மில் ஒருவரைக் காணோம், ஐவர்தான் உள்ளோம் என்று அலறினான். இப்படியே மற்ற சீடர்களும் குருவும் தங்களைச் சேர்க்காமலேயே எண்ணி ஐவர்தான் என்று முடிவு செய்தனர். தங்களில் ஒருவரை இழந்துவிட்ட சோகத்தில் அழுது கொண்டிருந்தனர். குருவுக்கு ஆத்திரம் தாங்கவில்லை. தன் சீடர்களில் ஒருவரை அபகரித்துக் கொண்ட ஆற்றின் மீது கடுங்கோபம் கொண்டார். அதனை பலவாறு பழித்துக் கூறி சாபமிட்டார். குருவும் சீடர்களும் துயரம் தாங்காமல் அழுது புலம்ப ஆரம்பித்து விட்டனர். ஆற்றோடு போனவன் தங்களில் யார் என்று அறிந்து கொள்ளாமலேயே துக்கம் கொண்டாட ஆரம்பித்து விட்டனர். அந்த நேரத்தில் வழிப்போக்கன் ஒருவன் குருவும் சீடர்களும் இருந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவர்கள் துயரத்தில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டு அனுதாபம் கொண்டான். காரணம் என்ன என்று அவர்களிடம் விசாரித்தான். சீடர்கள் நடந்ததைக் கூறி மேலும் அழுதனர். வழிப்போக்கன் அவர்களை எண்ணிப் பார்த்தான். அவர்களின் மடமையை எண்ணி மனதிற்குள் சிரித்துக் கொண்டான். அன்பர்களே, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். போனவர்களை மீட்கும் மந்திர சக்தி என்னிடம் உண்டு. உங்களில் ஆறு விழுங்கிய நபரை மீட்டுத் தருகிறேன். அதற்கு என்ன சன்மானம் கொடுப்பீர்கள் என்று வழிப்போக்கன் கேட்டான். ஐயா, எங்களில் காணாமல் போனவரை தாங்கள் மீட்டுக் கொடுத்தால் எங்களிடம் உள்ள பணம் முழுவதையும் தந்து விடுகிறோம். தங்களுக்கு நாங்கள் என்றும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம் என்று குரு நெகிழ்ந்து கூறினார். வழிப்போக்கன் தன் கையில் ஒரு குறுந்தடி வைத்திருந்தான். அதனை எடுத்தவாறு, இந்த கோலில்தான் மந்திர சக்தி இருக்கிறது. நீங்கள் வரிசையாக நில்லுங்கள். நான் இந்த தடியால் முதலில் நிற்பவர் முதுகில் தட்டுவேன். அவர் ஒன்று என்று கூறிவிட்டு தன் பெயரை கூற வேண்டும் என்று கூறினான். வழிப்போக்கன் கூறியவாறே குரு வரிசையில் முதலிலும் அதனையடுத்து சீடர்களும் வரிசையாக நின்றனர். முதலில் குருவின் முதுகில் கம்பால் தட்டினான். அவர் ஒன்று, என் பெயர் பரமார்த்த குரு என்று கூறினார். அடுத்தவனை தட்டியதும் இரண்டு என்று கூறி தன் பெயரையும் சொன்னான். இவ்வாறே மற்றவர்களும் முதுகில் தட்டியதும் தங்கள் பெயருடன் எண்ணிக்கையையும் கூறினர். கடைசியாக நின்றவன் ஆறு, என் பெயர் மூடன் என்று கூறியதும் அவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தாங்கவில்லை. காணாமல் போனவன் கிடைத்துவிட்டான், இப்போது ஆறு பேர் உள்ளோம் என்று கூறி ஆனந்தக் கூத்தாடினர். தங்களில் ஒருவனை மீட்டுத் தந்த வழிபோக்கனின் அதிசய ஆற்றலை எண்ணி வியந்தனர். அவனைப் போற்றிப் புகழ்ந்து தங்களிடமிருந்த பணம் முழுவதையும் தந்தனர். அதிர்ஷ்டத்தை நினைத்துக் கடவுளுக்கு நன்றி கூறினான் போக்கன். குருநாதா, இனிமேல் நாம் மருத்துவத் தொழில் செய்தால் என்ன எனக் கேட்டான் முட்டாள். அதனால் நமக்கு என்ன பயன் என்று பரமார்த்த குரு கேட்டார். பணம் கிடைக்கும், அத்துடன் புண்ணியமும் கிடைக்கும் என்றான் மூடன். அப்படியே செய்வோம் என்றார் குரு. மனிதர்களுக்கு மட்டும்தானா என்று கேட்டான் மண்டு. மனிதர்க்கும் வைத்தியம் செய்வோம், மாட்டுக்கும் செய்வோம், குழந்தைக்கும் செய்வோம், குரங்குக்கும் செய்வோம் என்றான் மட்டி.
பரமார்த்தரும் அவரது ஐந்து சீடர்களும் மருத்துவம் செய்யும் செய்தி ஊர் முழுதும் பரவியது. காய்ச்சலால் அவதிப்பட்ட ஒருவன் வந்தான். அவன் உடலைத் தொட்டுப் பார்த்த மடையன், குருவே, இவன் உடம்பு நெருப்பாகச் சுடுகிறது என்றான். அப்படியானால் உடனே உடம்பை குளிர்ச்சி அடையச் செய்ய வேண்டும் என்றார் பரமார்த்தர். அதற்கு என்ன செய்வது எனக் கேட்டான் முட்டாள். இந்த ஆளைக் கொண்டு போய் தொட்டியில் உள்ள தண்ணீரில் அழுத்தி வையுங்கள், ஒரு மணி நேரம் அப்படியே கிடக்கட்டும் என்றார் குரு. உடனே மட்டியும் மடையனும் அந்த நோயாளியை தூக்கிக் கொண்டு போய் தொட்டி நீரில் போட்டனர். முட்டாளும் மூடனும் மாற்றி மாற்றி அவனை நீரில் அழுத்தினார்கள். நோயாளியோ ஐயோ அம்மா என்று அலறியபடி விழுந்தடித்து ஓடினான். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு கிழவி வந்தாள். கண் வலிக்கிறது என்றாள். இப்போது நேரமில்லை, உன் கண்ணை மட்டும் தோண்டி எடுத்துக் கொடுத்துவிட்டுப் போ. சரி, செய்து வைக்கிறோம் என்றான் முட்டாள். கிழவியோ ஐயையோ என்று கத்திக் கொண்டு ஓடினாள். சிறிது நேரம் சென்றது. உடம்பெல்லாம் வெடவெட என்று நடுங்குகிறது என்றபடி ஒருவன் வந்தான். சும்மா இருப்பதால்தான் ஆடுகிறது. உடம்பு முழுவதும் கயிறு போட்டு கட்டிவிடுங்கள், அப்போது எல்லாம் சரியாகிவிடும் என்றார் பரமார்த்தர். முட்டாளும் மூடனும் வந்தவனை இழுத்துக் கொண்டு சென்று தூணில் கட்டி வைத்தனர். கட்டி வைத்த பிறகும் அவன் உடம்பு நடுங்குவதைக் கண்ட மட்டி, குருதேவா, இது குளிரால் வந்த நோய். இது தீர வேண்டுமானால் இவன் உடம்பை சூடாக்க வேண்டும் என்றான். அதைக் கேட்ட முட்டாள் தன் கையிலிருந்த கொள்ளிக்கட்டையால் நோயாளியின் உடல் முழுவதும் வரிவரியாகச் சூடு போட்டான். வலி தாங்காத நோயாளி சுருண்டு விழுந்தான். பல்வலி தாங்க முடியவில்லை, என்ன செய்வது என்று கேட்டபடி வேறொருவர் வந்தார். வலிக்கிற பல்லை எடுத்துவிட்டால் சரியாகிவிடும் என்றார் பரமார்த்தர். சீடர்களோ ஆளுக்குக் கொஞ்சமாக எல்லா பல்லையும் கத்தியால் தட்டி எடுத்துப் பொட்டலமாகக் கட்டிக் கொடுத்தனர். இனிமேல் உனக்கு பல்வலியே வராது என்றார் பரமார்த்தர். சற்று நேரம் கழிந்தது. யானைக்கால் வியாதிக்காரன் ஒருவன் வந்தான். உலகிலேயே இதற்கு இரண்டு வகையான வைத்தியம்தான் இருக்கிறது. நன்றாக இருக்கிற காலை வெட்டிவிட்டு அந்த இடத்தில் யானையின் காலை ஒட்டிவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த காலுக்குச் சமமாக இந்த காலில் உள்ள சதையை செதுக்கி எடுத்துவிட வேண்டும் என்றார் பரமார்த்தர். யானைக்கால் வியாதிக்காரனோ காலை விட்டால் போதும் என்று தப்பினான். ஐயா, ஒரே இருமல், தொடர்ந்து இருமிக் கொண்டே இருக்கிறேன் என்றபடி வேறு ஓர் ஆள் வந்தார். வாயைத் திறப்பதால்தானே இருமல் வருகிறது, வாயை மூடிவிட்டால் என்ன என்று நினைத்தார் பரமார்த்தர். இவர் வாயை அடைத்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார். குருவின் சொல்படி கிழிந்த துணிகளையெல்லாம் சுருட்டி இருமல்காரனின் வாயில் வைத்து திணித்தான் மட்டி. என் ஆடு சரியாகத் தழை தின்னமாட்டேன் என்கிறது என்றபடி ஒருவன் வந்தான். அந்த ஆட்டைக் கண்ட குரு, தொண்டையில் ஏதாவது அடைத்துக் கொண்டிருக்கும் என்றார். வாயை பெரிதாக ஆக்கிவிட்டால் போதும் என்றான் மடையன். கத்தி ஒன்றை தூக்கிக் கொண்டு வந்தான் முட்டாள். அதைப் பிடுங்கி ஆட்டை வெட்டப் போனான் மூடன்.
பயந்து போன ஆட்டுக்காரன் ஆட்டை இழுத்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தான். குருவும் சீடர்களும் வைத்தியம் என்ற பெயரில் கண்டபடி நடந்து கொள்வதைப் பற்றி எல்லோரும் பேசிக் கொண்டனர். ஊர் பெரியவர்கள் கூடி இனி குருவையும் சீடர்களையும் ஊருள் நுழையவிடக் கூடாதென முடிவெடுத்தனர்.